பட்டிருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய சின்ன சின்ன குழந்தைகள் இதில் ஃபோன் பண்ணி பதில் சொல்கிற மாதிரி இன்ஷால்லா இந்த லைவு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். முதல் காலர் யாருன்றதை பார்த்துடலாம்.
ஹலோ ஹஜரத், அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் ஹஜரத்.
ம் அலைக்கும் சலாம். யாரும்மா உங்கள் பேர்?
எஸ் சைதுல் ஆஃபியா ஹஜரத்.
பேர் சொல்லுங்கள்.
ஆஃபியா.
ஆஃபியாவா? மாஷா அல்லா மாஷா அல்லா. எந்த ஊர் நீங்கள்?
நாகூர்.
நாகூரா?
ஆமா ஹஜரத்.
சரிங்க சரிங்க. நம்ம நாகூர்லாம் வந்திருக்கிறோம். ஆனால் சத்தம் அவ்வளோதான் சத்தம் போல இருக்குப்பா இதில் ஃபோனில்.
இல்ல, சுத்தமா கேக்குது.
சரி சரி, பார்த்துக்கலாம் உனக்கு.
ஆ சரி ஹஜரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கலாமா?
ஆ சரி ஹஜரத்.
உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா,
ஆ
அவங்களுடைய மனைவி பேர் தெரியுமா?
ஆ
சரி விடுங்க, ரொம்ப கஷ்டமான கேள்வி, லேசான.
இல்லாம
யாரும்மா சொல்லு. சரி நான் விடுங்க, லேசான கேள்வி கேட்குறேன் உங்களுக்கு.
ஆ சரி ஹஜரத்.
சரிம்மா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த கூட்டத்துடைய ஒரு பேர் இருக்கு. நான் ஆப்ஷன் கொடுக்குறேன், தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆ ஆ சரி ஹஜரத்.
ஆப்ஷன் ஏ என்ன? Banu Zuhra. Option B Banu Hashim. Option C Banu Israil.
Banu
Banu Zuhra, ப Banu Hashim, Banu Zuhra, Banu Hashim, Banu Israil.
ஹஜரத் Banu Israel.
Banu Israil அதானா?
ஆ ஆமா ஹஜரத்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக தான் பதில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரே வாய்ஸ் மாதிரியே தருது. ஜாஃபினா ஜஸ்னினா அந்த பேர் இந்த வாய்ஸ் மாதிரியே தெரியுது. சரிங்க, இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. என்ன உங்கள் பேர்?
ஆ சரி ஹஜரத்.
அஃப்ரீனா?
ஆஃபியா.
ஆஃபியா. சரிங்க, இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். அப்போ இன்றைக்கான வின்னர் நீங்கள் தான்.
அலைக்கும் சலாம் ஹஜரத்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சரிங்க, ரெண்டாவது காலர். ஃபோன் என்னதோ ஆகுது, ஹேங் ஆகுதுப்பா இந்த ஃபோனு, ஹோல்டு வந்துருச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜரத், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லா. இம்ரான், தொடர்ந்து இம்ரான் லைவில் அப்படின்ற மாதிரி.
ஆமா
இம்ரான், இம்ரானா இர்ஃபானா?
இம்ரான் ஹஜரத்.
இர்ஃபான். இந்த இங்கே ஒருத்தன் இருக்கான் இர்ஃபான்.
ஆமா சார், அங்க இம்ரான் இருக்காரு, இர்ஃபான் இருக்கார், சாதிக் பாஷா இருக்கார்.
சாதிக் பாஷா. சாதிக்
சாதிக் பாஷா தான் ஹஜ்ரத் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா ஹஜ்ரத்.
சாதிக் பாஷா தான் பிடிக்குமா உங்களுக்கு? அப்பாவி மாமன், ரொம்ப அப்பாவி. எந்த அளவுக்கு அப்பாவினா எறும்பை பார்த்தாலே பயப்படுவான். சரிம்மா சரிம்மா. இப்போ கேள்வி கேட்கலாமா? சாதிக் பாஷா சாதிக் பாஷாக்கு ஃபேன் இருக்கேன்.
வெக்கம் வெக்கம் பார்த்தீங்களா உங்களுக்கு?
அல்ல அல்ல கம்னு. சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா,
ஆ
ரொம்ப லேசான கேள்விதான். ஷா ஷாபானுடைய மாதத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றது கேள்வி. ஆப்ஷன் தரேன் உங்களுக்கு.
யா.
ஆப்ஷன் ஒன் என்னன்னா, ஐவேளை தொழுகைகளை தொழ வேண்டும். இது காமன், பொதுவான விஷயம். ஆப்ஷன் பி என்னன்னா, தொடர்ந்து பள்ளிவாசலுக்கு போகணும். புரியுதா? ஆப்ஷன் சி என்னன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கணும். இதுல எது சரியான பதில் அப்படின்றது தான். முதல் வந்து ஐவேளை தொழுகையை தொழணும். ரெண்டாவது வந்து தினமும் பள்ளிவாசலுக்கு போகணும். மூணாவது வந்து தொழுகையை அது நோன்பை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கணும். இதுல எது சரின்ற குழப்பமா இருக்கா?
ஆமா ஹஜ்ரத், லைட்டா.
ஆனா பொதுவான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை தவிர்த்து எது கரெக்டா வருதோ அது பாருங்க.
அஞ்சு எழுத்து சொல்லுவது ஹஜ்ரத்.
அஞ்சு வக்து தொழுறது தானா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நீங்க ஷாபான் பத்தி பயம்லாம் கேட்கறது இல்லையா?
இல்ல ஹஜ்ரத்.
இல்லைங்களா? சரிங்க சரிங்க.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கிறதா ஹஜ்ரத்?
ஆ அதுதான், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஏன்னா இது செய்யணுன்றது இல்லை, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் செஞ்சுருக்காங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு, அதிகமாக ஷாபான்ல நோன்பு வச்சிருக்கிறாங்க. சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ், கரெக்டாக தான் பதில் சொல்லிட்டேங்க. இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. இன்றைக்கான வின்னர் இர்ஃபான். சரிங்க, இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாய்க்கும் சார்.
சாதிக் பாஷாக்கு ஃபேன் பேஸ் எல்லாம் இருக்குதுப்பா. நம் நம்மளுக்கே தெரில ஒன்றுமே.
உஷாரா இருக்கணும் உஷாரா இருக்கணும்,
என்னம்மா?
உஷாரா இருக்கணும்.
சரிங்க, இன்ஷால்லா. நல்லா பதில் சொன்னார் இர்ஃபானு. இப்போ நம்ம ஹுசேன் பாய் வந்து ஆர்வமாக இருக்கார். மைக் எடுங்க, மைக் எடுங்க. நம்ம ஐயூப் பாய் கிட்ட கொடுங்க. அவர் தான் இந்த கதைக்கே கதாநாயகன்.
கதாநாயகன்
சரி கொடுங்க அவர்கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும். என்னங்க ரெண்டு மூணு நாள் லைவ்ல காணோம் நீங்க?
வேலைக்கு வந்து பஜாரில் தூங்கிட்டேன்.
பஜாராகுதா?
எத்தனை மணிக்கு போய்
நாற்பது ரெண்டு.
இந்த ஊர்ல வந்து இந்த ரகசியத்தை ரொம்ப நாளாக நான் மூடி வச்சிருந்தேன், இப்பயே சொல்ல வேண்டிய நிலைமை. இந்த ஊர்ல வந்து எனக்கு கால்வாசி பேர், கால்வாசின்றது அரைவாசி பேர் எனக்கு சொந்தக்காரர் தான். இந்த இவர் எனக்கு சொந்தக்காரர் தான், அந்த மைக் வச்சிருக்காருல இவர் சொந்தக்காரு, இங்க இருக்க முத்துவள்ளி இருக்காருங்க இல்லையா, அவங்களும் எனக்கு சொந்தக்காரர் தான். இந்த அந்த பையன் உட்காந்துருக்காருல முஸ்தாக், அவருக்கும்
யார் நானா? ஆ,
முஸ்தாக் முஸ்தாக்.
முஸ்தாக் அவரும் எனக்கு சொந்தக்காரர் தான். இந்த அந்த பின்னாடி சாதிக் பஸ் உட்காந்துக்கிறான்ல அந்த பையனும் எனக்கு சொந்தக்காரர் தான்.
இந்த பையன் தானே?
இந்த இவரும் எனக்கு சொந்தக்காரர் தான்.
அவர் அது யார் அது?
ரஹீம்
ரஹீம் ரஹீம்
சொந்தக்காரா அண்ணனா தம்பியா?
தம்பி, தம்பி அண்ணன் அண்ணன்பா.
ரஹீம்.
ஆ, அதுதானே.
கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர் இந்த ஊர்ல பாதி பேர் எனக்கு சொந்தக்காரர் தான். இன்ஷா துவா செய்யுங்க. சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா?
ம், கேளுங்க.
சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ரொம்ப லேசான கேள்வி கேட்டுறேன். என்ன கஷ்டமா கேள்வி கேட்கக்கூடாது. என்ன துவா
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், நீங்கள் தான் கேட்கல.
என்னது?
வந்து சொல்லிட்டு போட்டுங்களா?
இல்லை வேணாம் வேணாம். சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையில ம் ஒரு ஹதீஸ் சொல்லிடுறேன். என்னன்னா, மார்க்க கல்வி பா கவனிங்கப்பா, ஆப்ஷனும் தரேன் இதுக்கு. மார்க்க கல்வியை கற்றுக்குறாங்க இல்லையா, ஆலிமா ஆகுறாங்கல்ல, ஆலிம் ஹாஃபில்லாம் ஆகுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நாளைக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்வானா, சூரியன் எந்த அளவுக்கு ஒளியா இருக்குது அந்த அளவுக்கு ஒரு கிரீடத்தை கொடுப்பான் அல்லாஹ். இந்த உலகத்தையே கொடுத்தாலுமே அந்த ட்ரெஸ்ஸை நம்மளுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸை வந்து யார் மார்க்கத்தை கற்றுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் அணிவிப்பானான், அவங்களுக்கு போட வைப்பான், கிரீடத்தை கொடுப்பான். அது உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் எந்த அளவுக்கு பிரகாசம் இருக்குமோ, சூரியன் கொடுக்குற வெளிச்சத்தை விட அதிகமாக இருக்குமா. அது வந்து அந்த பெற்றோர்களுக்கு கொடுப்பான் அல்லாஹ். இப்போ நான் படிச்சிருக்கேன்னா எங்களுடைய த அப்பா அம்மா கொடுப்பான் அப்படின்னு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்னா, அவங்க கேட்பாங்க, இது எனக்கு ஏன் கொடுக்குற அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் பிள்ளைங்க வந்து ஆலிமாக ஆஃபீஸ் ஆகினாங்க அப்படின்றது தான் அந்த விஷயம். மார்க்க கல்வியே கற்றுக்கிட்டாங்க. குரான் குரானை மரணம் பண்ணவங்களுக்கு முக்கியமாக குரானை மரணம் செஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இது கொடுக்குறாங்க. புரியுதா? இப்போ கேள்வி கேட்கட்டுமா? இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, புரியுதா? அவங்க சொன்னது எல்லாமே ஹதீஸ் தான். கேள்வி கேட்கட்டுமா? சரி, ஹுசேன் பாஷா கிட்ட, ஹுசேன் பாஷாவை கேட்பேன், இம்ரானை கேட்பேன், அஃபானை கேட்பேன், அப்புறம் தான் இந்த ரெண்டு பசங்களை கேட்பேன்.
ஹுசேன் பி ரொம்ப ஆர்வமாக இருக்காரு, சொல்லுங்க சொல்லுங்க.
ஹுசேன் பாஷா அப்புறமா நீங்கள் எல்லாமே பதில் சொல்லுங்க. நீங்கள் யார் கரெக்டாக பதில் சொன்னீங்கன்றதை நான் பின்னாடி சொல்லிடுறேன். இப்போ அந்த கிரீடம் எப்படி இருக்கும்? ரெண்டாவது, அது யாருக்கு அல்லாஹ் கொடுக்குறான்?
ஆப்ஷன். ஆ அப்பா சூப்பராக கேட்டான் பாருப்பா. ஒன்று, குரானை மரணம் செய்த ஹாஃபில்க், புரியுதா? உன் தம்பி உன் அண்ணன் படிக்கிறான்ல, உங்கள் அப்பா அம்மாவுக்கு அது கொடுப்பான்ல, புரியுதா? ரெண்டாவது, மற்ற இப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பான். இதுதான் ஆப்ஷன். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். யாருக்கு கொடுப்பான்ல? குரானை படித்தவங்களுக்கு கொடுப்பானா, குரான் படிக்காதவங்களுக்கு கொடுப்பானா? அல்ல
குரான்
குரானை.
ஏய்
பச்சி
சரி, அடுத்து
ஆலிம்
ஆலிம், அப்புறம் ஹாஃபிலா. சரி, நீ யாருக்கு அந்த கிரீடம் கொடுக்கப்படும்? அந்த கிரீடம் எப்படி இருக்கும்? எந்த அளவுக்கு ஒளியா இருக்கும்?
சூரியனை விட ஒளியா இருக்கும் ஹஜ்ரத்.
அப்புறம்
அப்பா அம்மாக்கு கொடுக்கலாம்.
எந்த அப்பா அம்மா?
ஆமா, குரானை முடிச்சவங்களுக்கு.
சரி, அடுத்து.
மார்க்க கல்வி.
சரி, ஓகே.
அப்பா அம்மா மட்டும்தான்.
சரி, யாருடைய அப்பா அம்மாவுக்கு?
குரான் முடிச்சு.
குரானை முடிச்சவங்க. அடுத்து
அடுத்து எல்லாருக்கும்
யார் அப்பா அம்மாவுக்கு?
குரான்.
குரான் முடிச்சவங்க. சரி, அடுத்து மோதினார். சொல்லுங்க சொல்லுங்க மோதினார்.
அப்பா அம்மாவுக்கு குரான்
குரான் முடிச்சவங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஹுசேன் பாஷா கிட்டே கொடுங்க, முஸ்தாக் கிட்டே கொடுங்க.
ஒரு கேள்வி
ஏங்க சொல்லுங்க, யாருக்கு கொடுப்பாங்க அந்த ட்ரெஸ்ஸு? அம்மி அப்பாவுக்கு. அடுத்து முஸ்தாக் பாஷா,
சொல்லுங்க.
யாருக்கு அந்த ட்ரெஸ்ஸு?
நான் குரான் படிச்சு முடிச்சாங்க
உங்களுக்கு. சூரியன் எப்படி இருக்கும்?
அவங்களோட அம்மி அப்பாவுக்கு சூரியனோட ஒளி கிரீடத்தை வந்து சூரியனோட இன்னும் வெளிச்சமா இருக்கும்.
அந்த கிரீடம் வந்து சூரியன். சரி, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எல்லாமே சொல்லிட்டேங்க என்ன, அதனால இன்னொரு கேள்வி கேட்குறேன். என்ன, ஏன்னா எல்லாமே பதில் சொல்லிட்டேங்களே, அதனால
உன்னோட கேள்வி கேட்கவே இல்லை.
ரமலானுடைய மாதத்துல முன்றைய முந்தைய பத்து இருக்குதுல்ல, அந்த பத்து எந்த பத்து?
புரியல.
ரமலானுடைய முந்தைய பத்து இருக்குல்ல,
முந்தைய பத்து நாள் ஃபர்ஸ்ட் முன்னாடி பத்து நாளா?
ஐந்து களிமா தொழுகை.
அது இல்லப்பா, ரமலானு ரமலானுடைய முந்தைய பத்து இருக்கு இல்லையா, அந்த முந்தைய பத்து வந்து ரஹ்மத்துக்காகவா அல்லது நரக நெருப்புலேருந்து பாதுகாப்பு கொடுக்கும் கொடுப்பானா அல்லா, இல்லை பாவ மன்னிப்பை கொடுப்பானா அல்லா?
ஆ ஆமா.
சரி, நீ கூட அவ ஒரு ஒருத்தரா கேட்கலாம். யார் கரெக்டா பதில் சொல்றாங்க பார்ப்போம். சொல்லு. ரஹ்மத்தா, மன்னிப்பா, நரக விடுதலையா?
நடந்து எழுந்ததை.
அடுத்து. ம் ரஹ்மத்தா, மன்னிப்பா, நரக நரக விடுதலையா?
மன்னிப்பு.
ம்
மன்னிப்பு தான்.
அடுத்து ரஹ்மத்தா, மன்னிப்பா, நரக விடுதலையா?
ரஹமத்து.
அடுத்து.
மன்னிப்பார்கள்.
அடுத்து. ம் ம நரக விடுதலையா?
நரக நரகம்.
சொல்லுங்க.
மன்னிப்பு.
மன்னிப்பு. ஆ, அடுத்து எல்லாம் மன்னிப்பு தானா?
மன்னிப்பு தான்.
சரி. இப்போ அந்த கேள்விக்கு கரெக்டாக பதில் சொன்னது யாருன்னா சாதிக் பசா தான். ரஹ்மத்து தான். முந்தைய பத்து ரஹ்மத்தை அல்லாஹ் இறக்குறான். ரெண்டாவது வந்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, மூணாவது நரக விடுதலை. அப்போ சாதிக் பாஷா தான் இன்னைக்கு வின்னர்.
அப்ப மூணுமே இருக்குது.
ஆஹா, மூணுமே இருக்குதுப்பா.
மூணுமே இருக்குது.
முந்தைய பத்துல என்ன இருக்குது? அது சாதிக் பாஷா தான் வின்னர் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்முடைய லைவை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த லைவ்னால நிறைய நல்லது நடக்கணும், பள்ளிவாசலுக்கும் சரி இன்ஷா அல்லாஹ். இந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் மாறணும். ஏன்னா இந்த பிள்ளைகள் அறியப்படணும் எல்லா இடங்கள்லையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.